தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். லக்ன ஆராய்ச்சி பற்றிய தலைப்பில் இப்பொழுது நாம் பார்க்க போகிறது சிம்ம லக்னத்தை பற்றிய பதிவு. இந்த சிம்ம லக்னம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் இது ஐந்தாவது இடத்துல இருக்குது. நட்சத்திர கூட்டங்களில் இந்த சிம்ம லக்னத்தில் வந்து மகம், பூரம், உத்தரம் 1ஆம் பாதம், மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்தரம் நட்சத்திரம் 4 பாதங்கள், மகம் பூரம் நட்சத்திரத்தில் 4 பாதம், உத்தரம் நட்சத்திரத்தில் 1 பாதம். ஸோ மகத்தில் 4, பூரத்தில் 4, உத்தரத்தில் ஒரு பாதம். ஸோ டோட்டலாக 9 பாதங்கள். இந்த 9 பாதங்களையும் இந்த 3 நட்சத்திரங்களையும் இந்த கூட்டத்தை நீங்கள் வந்து ஒரு லைனால் ஒரு லைன் போட்டு கனெக்ட் பண்ணிங்கன்னா அது ஒரு சிங்கத்தின் முகத்தை போன்று தோற்றமளிக்கும் அல்லது சிங்க உருவத்தை கொண்ட வகையில் இருக்குது. அதனால் இந்த சிம்ம லக்னத்துக்கு சிம்மத்தின் அடையாளத்தை கொடுத்துருக்காங்க நமது முன்னோர்கள். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் அமைப்பு என 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் உங்களுடைய கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரஸ்தானத்தை வச்சு தான் ஒருவனுடைய வாழ்க்கையை அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் இந்த லக்னத்தில் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கேந்திரஸ்தானத்தை வச்சு உங்களுடைய கேரக்டர் நான் சொல்ல போகிறேன். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறத சொல்ல போகிறேன். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் ஹைட் ரொம்ப இருக்காது, உடல் கம்மியாக தான் இருப்பாங்க. ரொம்ப குண்டாகவும் இருக்க மாட்டாங்க, பட் ஒல்லியாக எலும்பு தோலுமாக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் உடல் எடை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இவர்களால் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஓட முடியாது, ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்க மாட்டாங்க, மீடியம் ஸ்பீடில் இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து கழுத்து பகுதி வந்து உடம்போடு ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும், கழுத்து இல்லாத மாதிரி இருக்கும், தலை அடுத்தது உடம்பு அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். இவர்கள் அதிக புத்தி சாதுரியம் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து என்ன ஒரு ஒரே ஒரு விஷயம்னா, இவங்ககிட்ட ஒரே ஒரு கெட்ட குணம் அப்படின்னா கோபம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கை தான் அவங்களுக்கு ஆயுதமே, வச்சு பலார் பலார் பலார்னு அடிச்சிருவாங்க. அதனால் சிம்ம லக்னக்காரங்க கிட்ட ஹஸ்த ஆயுத பிரயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹஸ்தம்னா கையை, ஹஸ்த ஆயுதம்னா கையே ஆயுதமாக வைத்து அடித்து விடுவார்கள். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க.
முன்கோபி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, முன்கோபியாக இருப்பார்கள். இவர்களுக்கு கோபம் ஜாஸ்தி. ஆனால் இவங்ககிட்ட இருக்கிற குணம் வேற யாருக்கிட்டையும் இருக்காது. அவ்வளவு தாராள குணம். அடுத்தவர்களுக்காக, குடும்பத்தாருக்காக உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்க எப்படிப்பட்ட ஆள்னா, அடுத்தவங்களுக்கு உதவி, கர்ண பரம்பரைன்னு சொல்லலாம். அடுத்தவங்களுக்காக தாராளமாக உதவி செய்வாங்க. ஆனால் தனக்கு யாராவது தீங்கிழைத்தால் அந்த தீங்கை மனதார கூட மறக்க மாட்டாங்க, கனவிலும் மறக்க மாட்டார்கள். அதனால் இவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன கதை சொல்கிறேன். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சாணக்கியர்னு ஒருத்தர் இருந்தார். அந்த சாணக்கியர் வந்து சந்திரகுப்த மௌரியருடைய அமைச்சரவையில் இருந்த ஒரு பிராமணர். இந்த சாணக்கியர் வந்து சின்ன வயசில் இருக்கும் பொழுது தன்னுடைய படிப்பு காலத்தில் அப்படியே போயிட்டு இருக்கும்போது, அந்த படிப்பு முடித்த காலத்தில் போயிட்டு இருக்கும்போது காலில் ஒரு முள் செடி குத்தி எடுத்து, அந்த சமயத்தில் இந்த சந்திரகுப்த மௌரியர் தேரில் வந்துட்டு இருக்கார், குதிரையில் வந்துட்டு இருக்காரு. இந்த காலில் குத்தின செடியை இந்த சாணக்கியர் என்ன பண்ணுறாரு, அந்த செடியை பிச்சு அதை வந்து நெருப்பு வச்சு கொளுத்தி அதை சாம்பலாக்கி அந்த சாம்பலை கொண்டு போயிட்டு பக்கத்தில் ஓடிட்டு இருந்த ஒரு ஆற்றுல கரைச்சிட்டு வந்துட்டார். அதாவது என்ன அப்படின்னா, இவர்கிட்ட ஏதாவது வம்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்ன இந்த சிம்ம லக்னத்து காலத்துக்காரங்க கிட்ட ஏதாவது பகைமை பாராட்டினால் அந்த சிம்ம லக்னக்காரர்கள் தன்னுடைய எதிரியை அடியோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள், அப்பேற்பட்ட பராக்கிரமம் உடையவர்கள். அதனால் இந்த சிம்ம லக்னக்காரங்க கிட்ட பகைமை பாராட்டாமல் இருப்பது நல்லது. இவர்கள் அறிவு சாதுரியம் அப்படிங்கிறதுனால இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இவங்க வளர்ச்சி, இவங்களை விட இவங்க ஸ்டேட்டஸ் உயரமாக இருக்கிற மாதிரி தான் காமிச்சுப்பாங்க. அதாவது இவங்க வந்து பண கஷ்டத்தில் இருப்பாங்க, ஆனால் இவங்களுடைய நண்பர்கள் எல்லாமே பெரிய பெரிய நிலச்சுவாந்தார்கள், ஜமீன்தார்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் இவங்ககிட்ட வந்து அட்வைஸ் கேட்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. கடகலக்னக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, அறிவு சாதுரியம் உடையவர்கள். அதனால் அறிவு திறமையுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, கடகலக்னக்காரவன் அவங்கள விட இந்த சிம்ம லக்னக்காரங்க என்ன ஒரு விஷயத்தில் விசேஷம் அப்படின்னா, அடுத்தவங்களை வேலை ஏவுறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. அடுத்தவர்களை சாமர்த்தியமாக அவங்க தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க, இவங்க வந்து மிரட்டிய வேலை வாங்குவாங்க சிம்ம லக்னக்காரங்க. இவங்க ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடம் செவ்வாயின் வீடான விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிங்கிறது செவ்வாயுடைய வீடு. அந்த செவ்வாய் வந்து கடக ராசியில வந்து நீச்சம் அடைகிறாரு, அதாவது சிம்ம லக்னத்துக்கு விரயஸ்தானத்தில். அதனால ஆரோக்கியத்திற்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய வகையில் இருக்காங்க. வீடு மனை அமைவதில் இவங்களுக்கு அலாதி பிரியம். அதனால் அதுக்கேற்றா போகிற இவங்களோட வீடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலேஷியலாக இருக்கும். பலேஷியல்னா மாட மாளிகையாட்டம் இருக்கும். உள்ளுக்குள்ளே போனாலே என்னமோ ஒரு பெரிய அரண்மனைக்குள்ளே போன மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு கொண்ட ஒரு நபர் தான் இந்த சிம்ம லக்னக்காரர். அதே சமயம் பார்த்தீங்கன்னா முன்கோபின்னு சொன்ன வார்த்தைகள் வந்து இனிமையாக இருக்கும். ஆனால் பேசுகிற வார்த்தைகள் வந்து நீங்கள் இவங்க கோபப்பட்டுட்டாங்கன்னா இவங்க பேசுகிற வார்த்தை வந்து ஈட்டியை இந்த அள்ளையில் குத்தி இந்த அள்ளையில் எடுக்கிற மாதிரி நறுக்குன்னு பேசுவாங்க. அது கோபம் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்காத வரைக்கும் அவங்க உங்களை விடமாட்டாங்க. வச்சு செஞ்சுட்டு உங்களை மண்ணோட மண்ணாக அழிக்கிறதுல தயங்க மாட்டாங்க. அதே சமயம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது வந்து சந்தோஷத்தை தராத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஒன்றா தவறான தொடர்பு இருக்கும், இல்லாட்டி திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுவாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல, குறிப்பாக குடும்பத்தாருக்கு உதவி செய்கிறதுல, நண்பர்களுக்கு உதவி செய்கிறதுல, தன்னுடன் இருக்கக்கூடிய சகாக்களுக்கு உதவி செய்கிறதுல இவங்களை மாதிரி யாரும் பரோபகாரி கிடையாது. கர்ண பரம்பரையா அப்படின்னு கேட்டால் கர்ண பரம்பரை கிடையாது. எனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும் பேசுவாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவியும் செய்வாங்க, தன்னுடைய சொத்தையும் நிறைய சேர்த்துட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட மனோபலம் அதிகரிக்கக்கூடிய மனோபலத்தை பெற்றவர்கள் இந்த சிம்ம லக்னக்காரங்க. இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களை காட்டிலும் துரோகிகளும் எதிரிகளும் அதிகம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏழாம் இடத்து அதிபதி சனி இவங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய மாட்டாங்க. அதாவது ரோகாதிபதியும் கூட, ருண ரோகாதிபதியும் கூட. அதனால் ஒன்றா கடன் ஜாஸ்தி இருக்கும், இல்லாட்டி ஆரோக்கியத்தில் வியாதி ஜாஸ்தி இருக்கும். உடம்புல வந்து நீங்கள் இந்த இதுக்கு பேர் ஃபேலன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு இடத்த தொட்டாலும் ஒரு வியாதி இருக்கும். அப்பேற்பட்ட உடல் ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்கள் இந்த சிம்ம லக்னக்காரர்கள். ஆனால் எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் இப்படி தான் உட்காருவாங்க. அவங்க அமரக்கூடிய அழகே வந்து ஒரு ராஜா உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் சிம்மத்தை அதற்கு அடையாளமாக கொடுத்தார்கள். எப்படி சிம்மம் வந்து ஒரு காட்டுக்கு ராஜாவோ ஒரு நாட்டுக்கு ராஜாவாகவோ இருக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள் இந்த சிம்ம லக்னக்காரர்கள். சரி சார், எங்களுக்கு வந்து கடக லக்னத்துக்கு சொன்ன மாதிரி இதுக்கு யாராவது எக்ஸாம்பிள் சொல்லக்கூடாது அப்படின்னா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் சிம்ம லக்னத்தில் பிறந்தாலும் சரி, சிம்ம ராசியில் பிறந்தாலும் சரி, ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஆற்றல் படைத்தவர் ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவர்கள் பெயர் செல்வி ஜெ ஜெயலலிதா. முன்னாள் முதல்வர், தமிழக முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா. சிம்ம ராசி சிம்ம லக்னம். அவர்களுக்கு ஈடு இணை அவர்கள் மட்டுமே. அப்பேற்பட்ட ஆற்றல் பெற்றவர்கள். அந்த நபர், அந்த அம்மா வந்து எப்படி தமிழ்நாட்டை தன்னுடைய குழந்தையாக பாவித்து கடைசி காலத்தில் அவங்க தமிழ்நாட்டை செல்வ வளம் படைத்த மாநிலமாக ஆக்கினாரோ அப்பேற்பட்ட நபர் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க. அவங்களுக்கு பிடிச்செடுத்து அப்படின்னா, இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பிடிச்செடுத்து அப்படின்னா உங்களை வந்து கோடீஸ்வரன் ஆக்கிடுவாங்க. உங்களை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு அடையாளமே தெரியாது. அப்பேற்பட்ட குணாதிசயம் கொண்டவர். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எந்த விதமான தொழில் அமையும் அப்படின்னு பார்த்தா, அடுத்தவங்களுக்கு மந்திரியாக இருக்கக்கூடிய ஆற்றல். இப்போ அவங்க வந்து அம்மா ஜெயலலிதா வந்து தமிழ்நாட்டை ஆண்டாங்க. அவங்க வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலில் இருந்தாங்க, கலைத்துறையில இருந்தாங்க. அந்த கலைத்துறைங்கிறது வந்து இவங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய துறை. ஏன்னா மூன்றாம் இடத்ததிபதி சுக்கிரன். மூன்றாம் இடத்ததிபதி சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் வெற்றியை தரும், தவறான இடத்துல இருந்தால் தவறான பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்ததிபதி குரு, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, நான்காம் இடத்ததிபதி செவ்வாய். அதனால் இவங்களுக்கு வீடு அமையறதுல கலா ரசிகர், வீட்டை அவ்வளோ அழகாக வச்சுப்பாங்க. அப்பேற்பட்ட வீடு அமையறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதே சமயம் ஐந்தாம் வீட்டு அதிபதி குருங்கிறதுனால அந்த குரு சாதகமாக அமையலை அப்படின்னு சொன்னால் இவர்களுடைய பூர்வ புண்ணிய பலம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். நாலாம் இடத்ததிபதி செவ்வாய்ங்கிறதுனால அம்மாவுக்கும் இவங்களுக்கும், அதாவது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு மன வேறுபாடு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படுவதிலும் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக இவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இவங்க செல்வாக்குக்கு அடிச்சுக்கிறதுக்கு வேற யாருமே இருக்க முடியாது. அடுத்தவங்க, அதுவும் வயது மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுப்பதில் இவர்களுக்கு இணை இவர்கள் மட்டுமே. இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த லக்னத்தில் எந்த பிறந்தவங்களுக்கு இருக்கிற மாதிரி இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நம்பர், அதாவது எண் நம்பர், எந்த நம்பர் இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்னா 1, 4, 5. 1ஆம் தேதி பிறந்தவங்க, 4ஆம் தேதி பிறந்தவங்க, 5ஆம் தேதி பிறந்தவங்க, இவங்க 3 பேருமே பிடிவாத குணம் படைத்தவர்கள். ஆனால் இந்த 3 பேருமே சிம்ம லக்னக்காரன்ட்ட அடிமையாக இருப்பான், அல்லது எடுபடி வேலை பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ரத்தனக்கல், அதாவது லக்கி ஸ்டோன், ஜெம் ஸ்டோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் வீட்டு அதிபதி குரு யோகாதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்கள் வந்து இவங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் எந்த கிரகத்தின் கல்லை அணியக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எதிரின்னு பார்த்தா சனி பகவான் தான். சனி பகவானுக்கு உண்டான நீலக்கல்லை அணிவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அதே மாதிரி தசமஸ்தானாதிபதியான சுக்கிரனுடைய வைரத்தை அணிவதையும் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இந்த வைரத்தை போட்டாலோ இல்லை நீலக்கல்லை போட்டாலோ எதிரிகள் மட்டுமல்ல துரோகிகளாலும் வீழ்த்தப்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் சிம்ம லக்னக்காரர்களாக இருந்தால், நீங்கள் என்னெல்லாம் உங்ககிட்ட வளர்த்துக்கணும், நல்ல விஷயத்தை கொண்டு வரணும், கெட்ட விஷயத்தை போக்கணும். அது நல்ல விஷயம் என்ன கொண்டு வரணும் அப்படின்னா அடுத்தவங்களை மதிக்க கற்றுக்கோங்க, அடுத்தவங்கக்கிட்ட அன்பாக அனுசரணையாக பேசுறதுக்கு கற்றுக்கோங்க. அதிகாரம் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டு நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி செய்யுங்க. ஆனால் யாரும் எல்லார் மேலேயும் சந்தேகம் வைக்கிறீங்க, எல்லார் மேலேயும் சந்தேகம் மட்டும் இல்லை, கொஞ்சம் 1% அவங்கள நம்புங்க. ஆனால் எப்போ வேணால் அவங்கள அந்த நம்பிக்கையிலேருந்து தூக்கி போடுறதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நபர்களை அனுகூலமான பலன்களை சொன்னது போல் நீங்கள் எந்த விஷயத்தை கைவிடணும்னா பிடிவாத குணம். நீங்கள் பிடிவாதமாக இருந்தீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு. அதே சமயம் யாருக்கிட்டையும் எதிர்ப்பை சம்பாதிக்கிறதுக்கு, எதிர்ப்பை காட்டுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அந்த விஷயத்துலையும் நீங்கள் விட்டு கொடுக்கறது நல்லது. இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான பலன் சொன்னது போல் அனுகூலமான கலர், எந்த கலரில் இவங்க வந்து எந்த கலர் பொருட்களை கையில் வச்சுக்கிட்டால் இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் இருக்குது. அதில் ஒரு கலர் மட்டும் சொல்கிறேன். ஏன் ஒரு கலர்னால் மற்ற கலர்ஸ் வந்து இந்த கலர் வந்து இந்த லக்னத்துக்கு ஒத்து வரும். ஆனால் மற்ற கலர்ஸ் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அதனால தான் நான் சொல்லலை, தப்பாக எடுத்துக்காதீங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கோல்டன் கிரீன், அதாவது பொன்னிறமான பச்சை நிறம். பச்சை நிறம் ஒத்து போகும். பொன்னிறமான பச்சை நிறம் இவங்களுக்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இவர்களுக்கு செல்வாக்கையும் பதவியையும் சந்தோஷத்தையும் அதிகாரத்தையும் கொண்டு வருவதற்குண்டான யோகத்தை அந்த கோல்டன் கிரீன் பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த கோல்டன் கிரீன் வேலையை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேலை பண்ணால் நல்லது அப்படின்னு கேட்டால் தசமஸ்தானாதிபதி சுக்கிரன். அதனால் மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதுலேயும் அவங்க அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலாக இருந்தால் இன்னும் மேன்மையாக இருக்கும். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பிடிவாத குணத்தை விட்டு அந்யோன்யம், அதாவது அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொண்டால் நல்லது நடக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் வளர்ச்சிக்காக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.